இந்தியால அதானி, அம்பானி மாதிரி பிசினஸ் பண்றவங்கனாலதான் இந்தியன் பொருளாதாரம் வந்துட்டு ஓடுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ அம்பானி, அதானி மாதிரி பிசினஸ் பண்றவங்க இந்தியன் பாப்புலேஷன்ல எவ்வளவு இருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். மிஞ்சி போனா ஒரு ஒரு பர்சன்ட் இருப்பாங்களா, இல்ல ரெண்டு பர்சன்ட் இருப்பாங்களா? அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் பாக்குறாங்க. அப்ப இந்தியன் எக்கனாமி எப்படிதான் ஓடுது, அதுக்கான டிரைவிங் ஃபோர்ஸ் என்ன, எப்படி அங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது, அதுக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அது யாருன்னு பார்த்தோம்னா சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர், அதாவது இந்த எம்எஸ்எம்இஸ் அப்படின்னு சொல்லுவோம், micro small medium enterprises. So இவங்க தான் இந்தியன் எக்கனாமியை டிரைவ் பண்றாங்க. இவங்க தான் எக்கச்சக்க அளவுல இந்தியா முழுக்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இவங்க தான் அந்த பிஸ்னஸ் கிளாஸ் பீப்புள். ஸோ இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னாலையும் இவங்க பார்க்குற டேர்ன் ஓவர்னாலையும் தான் இந்தியன் எக்கனாமியே ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அளவுல பிஸ்னஸ் பண்றவங்க நமக்கு எத்தனை பேரை தெரியும்? இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ்னா நம்ம பக்கத்துல இருக்கிற பொட்டி கடையில இருந்து ஒரு சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்ல இருந்து இல்லை ஒரு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் பார்க்கக்கூடிய எல்லா என்டர்பிரைசஸுமே மைக்ரோ ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்ல தான் வரும். நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றீங்களா, இல்ல பிசினஸ் பண்ணலாம்னு பாத்துட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பிசினஸ் பண்றாங்களா, கவர்மெண்டோட ஸ்கீம்ஸும் கவர்மெண்டோடைய ப்ரோக்ராம்ஸையும் ஸ்ட்ரைட்டா ஆக்சஸ் பண்ற மாதிரி ஒரு போர்ட்டல் இருக்கு. அதுல ரிஜிஸ்டர் பண்ணாலே போதும், கவர்மெண்ட் அவங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் உங்க கையில கொண்டு வந்து தர போறாங்க. ஸோ இதை பத்தின அவேர்னஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உதயம் போர்ட்டல் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இஸ், அதாவது இந்த சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோருக்கான அமைச்சகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த போர்ட்டலை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ இந்தியா முழுக்க இருக்கிற எம்எஸ்எம்இ ஓனர்ஸ் எல்லாருமே இதுல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஸோ கவர்மெண்டோடைய நேரடி கண்காணிப்புல வாங்க, யார் யாரு பண்றீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதோ எல்லாத்தையுமே பண்றதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு போர்ட்டலை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னா இல்லை, மொத்தமாக ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அவங்களுடைய போர்ட்டலில் லாகின் பண்ணால் மட்டும் போதும், ஃபுல்லாக டிஜிட்டலைஸ்டாக பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஆஃபீஸில் போய் நிற்கணுமா, அலையணுமா, ரொம்ப நாள் வேலை இழுக்குமா அப்படின்னா அது எதுவுமே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். நீங்கள் அவங்க போர்ட்டலில் லாகின் பண்ணீங்கன்னா அவங்க கேட்குற டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கனாலே போதும். கவர்மெண்ட் எம்எஸ்எம்இஸ்க்குன்னு ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்ல இருந்து பெனிஃபிட்ஸ்ல இருந்து எல்லாமே உங்க கைக்கு கிடைக்க போகுது. சரி, அதாவது ரெனியூ பண்ணணுமா, அடிக்கடி ரெனியூ பண்ணணுமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆக்சஸ் நம்பர் ஒன்று கிடைக்கும். ஸோ அதை தான் ஃபர்தராக எல்லா ஸ்டேஜஸ்லையுமே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாலே போதும், உங்களுடைய என்டர்பிரைஸ்க்கு கவர்மெண்ட்ல இருந்து என்னென்ன சப்போர்ட் எல்லாம் கிடைக்கணுமோ இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வழிதான் இந்த போர்ட்டல். ஸோ யார் யாரை ரிஜிஸ்டர் பண்ணலாம்? ஸோ நான் ஒரு எம்எஸ்எம்இக்குள்ள வருவேனா இல்லையா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னீங்கன்னா கவர்மெண்ட் இதுக்கான ஒரு கிளியரான டெஃபினிஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஒரு மைக்ரோ என்டர்பிரைஸ் அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு கோடிக்கும் கம்மியா இருக்கணும், உங்களுடைய டேர்ன் ஓவர் ஃபைவ் க்ரோர்ஸுக்கும் கம்மியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்க ஒரு மீடியம் என்டர்பிரைஸ் ஓனர் அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பத்து கோடிக்கும் கம்மியா இருக்கணும், நீங்க எடுக்கக்கூடிய டேர்ன் ஓவர் ஐம்பது கோடிக்கும் கம்மியா இருக்கணும். அதாவது இப்போ இந்தியால எம்எஸ்எம்இ டெஃபினிஷன் படி இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் எடுக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே எல்லா பிசினஸஸுமே எம்எஸ்எம்இன்ற டெஃபினிஷன்ல வந்துட போகுது. இன்னும் அடிஷ்னலா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரீட்டைல் மற்றும் ஹோல்சேல், அதாவது இந்த சில்லறை மற்றும் மொத்த வணிகங்களையுமே இந்த எம்எஸ்எம்இயோட டெஃபினிஷன்ல சேர்த்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த ஸ்கீமுடைய Benefits எல்லாமே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நான் எந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணால் நான் ரெஜிஸ்டர் பண்ணலாம்? அதாவது இப்போ நான் ஒரு சோல் ப்ராப்பரேட்டர், நான் மட்டும்தான் அந்த ப்ராப்பரேட்டர்ஷிப் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மாக இருக்கேன், இல்லைன்னா நான் ஒரு லிமிடெட் லயபிலிட்டி பார்ட்னர்ஷிப் அப்படின்வாங்க, எல்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். பிரைவேட் லிமிடெடாக இருந்தாலும் பண்ணலாம். எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே இந்த எம்எஸ்எம்இல எலிஜிபிலிட்டியாக வர முடியும். நீங்கள் ஒரு சொசைட்டியாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரியான இதெல்லாம் வராது. சிவில் சொசைட்டி, நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்லாம் எம்எஸ்எம்இ டெஃபினிஷனில் வராது. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து டேர்ன் ஓவர் எடுக்க போறீங்க, உங்களுக்கு நீங்கள் ப்ராஃபிட் பார்க்க போறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே இந்த அமௌண்ட் ஆஃப் டேர்ன் ஓவருக்குள்ளார நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க எம்எஸ்எம்இ டெஃபினிஷன்ல வருவீங்க. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பிசினஸ் பண்றவங்களுக்கும் நார்மல் பிசினஸ் பண்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம், உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் Benefits கிடைக்க போகுது அப்படி நீங்க கேட்டீங்கன்னா, பேங்க் லோன்ஸ் எல்லாம் ஈஸியா கிடைக்கும். அதாவது கம்மியான வட்டிலேயே உங்களுக்கு லோன்ஸ் எல்லாம் கிடைக்கும். கொல்லட்ரல் இல்லாம, அதாவது நீங்க ஒரு இணை வைத்து இல்லாம கொல்லட்ரல் ஒன்று இல்லாமலே உங்களுக்கு லோன்ஸ் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷனுக்கு ஏதாவது கவர்மெண்ட் சைட்ல இருந்து மானியம் தேவைப்படுது அப்படின்னாலும் அதுவும் கிடைக்கும். அது இல்லாம இந்த எலக்ட்ரிசிட்டி மற்றும் இந்த பேட்டன்ட் ஃபைல் பண்றதுக்காக நீங்க ஏதாவது ஒரு புதுசா டிஸ்கவரி பண்ணிருக்கீங்க, நான் இதுக்கு பேட்டன்ட் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு சப்சிடிஸ் கிடைக்கும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அது மட்டும் இல்லாம இந்த கவர்மெண்டோட டெண்டர்ஸுக்கெல்லாம் இந்த உதயம் ஆக்சஸ் நம்பர் இருக்கிறவங்களுக்கு ஈஸியான ஆக்சஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பல பல Benefits இருக்கு. ஸோ கொலாட்ரல் ஃப்ரீ லோன்ஸ் ஆகட்டும், இல்ல கவர்மெண்ட் சைட்ல இருந்து கிரெடிட் கேரண்டி ஆகட்டும், இந்த லோனுக்கு உத்தரவாதம் கொடுக்கறதாகட்டும், இது எல்லாமே இந்த சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ ரெண்டு லட்சம் கோடி வரைக்கும் கடன் உத்தரவாதம் கொடுக்கறதா கவர்மெண்ட் வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வழியா உங்களுக்கு அதிகமான லோன்ஸ் கிடைக்கும். அந்த லோன்ஸ் கிடைக்கிறது மூலியமா, இன்வெஸ்ட் பண்றது மூலியமா நிறைய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ இந்த போர்ட்டல்ல இது வரைக்கும் ஆறு புள்ளி ஆறு மூணு கோடி பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஆறு கோடி ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டு இதுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா உமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்காக தனியா ஒரு போர்ட்டல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பேரு உதயம் சகி அப்படின்னு. ஸோ இந்த உதயம் சகி போர்ட்டல்ல வந்துட்டு பெண்கள் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் அவங்களும் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து பெண்கள் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு டேட்டா சொல்லுது. ஒரு பெண்ணா இருந்து நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலோ, இல்ல உங்க பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நீங்க வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ உங்களுக்கு கவர்மெண்ட் பக்கபலமா இருந்து நீங்க செல்ஃப் ரிலையண்டா இருக்கணும். அதாவது நீங்க தற்சார்பா இருக்கணும், இன்னொருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. சின்ன சின்ன தொழிலா இருந்தாலும் நம்மளே பண்ணி நம்மளை நம்ம தக்க வச்சுக்கிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த திட்டத்தின் மூலியமா எல்லா வகையான உதவிகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள் ஆகட்டும் இல்ல ஆண்களே ஆகட்டும் சின்ன சின்ன பிசினஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா, இப்போ பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ சின்ன பிசினஸ் பண்றவங்க யூடியூப்ல விளாக் பண்ணி யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ சொல்ல போனோம்னா இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இல்ல மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இல்ல இந்த டெய்லரிங், இல்ல அது தொடர்பான இந்த பெண்கள் ரிலேட்டடான ஃபீல்டெல்லாம் இந்த சின்ன சின்ன பிசினஸ் பண்ணி சின்ன சின்ன அளவுல சம்பாதிச்சுட்டு இருக்கவங்க எல்லாம் தாராளமா இதுல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களை டெவலப் பண்றதுக்கான எல்லா ஹெல்ப்பும் தருவாங்க. ஜென்ரலா பெண்கள்னு இல்லாம இன்னும் மிச்ச சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம டீ கடைகள்ல இருந்து, டியூஷன் சென்டர்ல இருந்து, இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ற யாருக்கு தெரிஞ்சாலும் இதை ஷேர் பண்ணுங்க. இதுல இருக்கவங்க கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறணும். ஸோ இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்ன டீடைல்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக் தான். ஸோ உங்களுடைய Aadhaar card, PAN card details எல்லாம் கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க. இது இல்லாம வேற என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் அட்ரஸ். ஸோ நீங்க என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்றீங்க, ஸோ ஒரு பிரைவேட் லிமிடெடா இல்லை ஒரு லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்பா அப்படின்றத தெளிவாக குறிப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, ஸோ ஒரு ஒன் பர்சன் பிஸ்னஸ்னும் போது இது தேவையில்லை, பட் எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டான டைம்ல கரெக்டான ஹெல்ப் உங்களை வந்து சேரப்போகுது. ஆல்ரெடி பதிவு பண்ண இந்த ஆறு கோடி பேர்ல நீங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனா ஆக போறேன் அப்படின்னாலோ, இல்ல இந்த நாலாயிரத்தி ஐநூறு பெண்களுடைய வழியில நானும் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் விமன் ஆண்டர்பிரினரா ஆக போறேன் அப்படின்னாலும் இந்த போர்ட்டல்ல கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணி இந்த ஸ்கீமோட Benefits எல்லாம் பெறணும். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது ரிலேட்டடா வேற எந்த அப்டேட்ஸ் வேணும்னாலும் கமெண்ட்ல எழுதுங்க, இல்ல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. Thank you.